பெற்றோருக்காக குழந்தைகளின் ஜெபம். குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள் என்று கூறிய எங்கள் அன்பு இயேசுவே, இதோ எங்கள் பெற்றோர்களுக்காக உம் திருமுன் நாங்கள் மண்டியிட்டு மன்றாடுகின்றோம். எல்லோருக்கும் தந்தையாகிய எங்கள் அன்பு இறைவா, உமது அன்பிற்கும் வல்லமைக்கும் சாயலாக எம் தாய் தந்தையரை படைத்து அவர்கள் என்னை காக்கவும் வளர்க்கவும் உம் பாதையின்படி என்னை வழி நடத்தவும் திருவுளம் கொண்டீரே. நாங்கள் உமது பெயரால் அவர்களை அன்பு செய்யவும் மதிக்கவும் அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கவும் எங்களுக்கு அருள் புரிவீராக இறைவா. நான் அவர்களுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியும் போது உமது திருவுளத்தை நிறைவேற்றுவதாக உணர்வேனாக. அவர்கள் எங்களுக்கு தரும் அறிவுரைகளுக்கு நாங்கள் பொறுமையுடன் செவி கொடுத்தும் எங்கள் தவறுகளுக்கு அவர்கள் தரும் தண்டனைகளை தாழ்ச்சியுடனும் பொறுமையுடனும் ஏற்று உமது அன்பில் வளர எமக்கு வழிவகை செய்வாயாக. மேலும் உமது சித்தத்தால் பிடிவாதம், சோம்பல் மற்றும் தேவையற்ற சமூக ஊடகங்களிலிருந்தும் எங்களை காத்தருள்வீராக. எங்கள் படிப்பிலும் வேலையிலும் சுறுசுறுப்பாய் இருந்து எங்களது பெற்றோரை மகிழ்ச்சியாகவும் மன நிறைவுடனும் வைத்து இறுதி வரை அவர்களுக்கு ஆதரவாக இருக்க ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். மேலும் இது போன்ற ஜெபங்களுக்கு Word of Grace Tamil என்ற எங்களுடைய யூடியூப் சேனலை Subscribe செய்யவும். கடவுளின் வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில் ஒளிக்கட்டும்.